ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அம்மா அப்பா வந்து விவசாயம் கிடையாது. என்னோட கணவர் குடும்பம் வந்து விவசாய குடும்பம் தான். அவர் வந்து பேசிக்காக வந்து கம்ப்யூட்டர் டெக்னாலஜி முடித்தவர். அவர் வந்து சிஸ்டம் அட்மினா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். சில உடம்பு உபாதைகள்னால வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அவரும் வந்து இந்த இயற்கையாக ஹேண்ட்மேட் சோப்பு அந்த மாதிரி நேச்சுரல் சோப்பு அந்த மாதிரி இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ இயற்கையாக வந்து எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து அதை கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னால் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னால் வந்து கடையில் வாங்கிட்டு வந்த ஒரு பழம் கூட என்னால் சாப்பிட முடியாது. எனக்கே வந்து நானே எக்ஸாம்பிள் தான் அதுக்கு. என்னால் வந்து ஒரு இதில் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வாழைப்பழமே எடுத்துங்களேன், ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எனக்கு என்னோட உடம்புக்கே அது ஒத்துக்காது. அப்போ வந்து நான் அப்படி இருக்கக்குள்ள வந்து மற்றவங்களுக்கு அது வந்து எப்படி வந்து கொடுக்கணும்னு ஒரு விஷத்தை கொடுக்கணும்னு நினைப்பேன். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் அது மூலியமாக தான் நாங்களே மாற்றிக்கிட்டோம் எங்களோட இதுவே. நான் வந்து ஆடு மாடு கோழி இது பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே வந்து பண்றதுக்கான முக்கிய இதுவே வந்து நான் கோழி பண்ணை நாட்டுக்கோழி வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்ப அதோட சாணத்தை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு, இயற்கையாவே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி சாணம் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பூச்சி வெரைட்டி வந்து நானே வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியா அந்த மாதிரி நாங்களே ரெடி பண்ணிக்குவோம். நான் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நெல் ரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா நெல், குழைவடிச்சா நெல், கருப்பு கவுனி, இது மூணுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் காய்கறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்டி, நீட்டப்புடலை, பாவை, கத்திரி, கொத்தவரை, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, மாம்பழம், மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இப்போ வந்து நெல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நெல் வந்து அரிசி மட்டும் மாற்றி நான் கொடுக்காம அரிசியாகவும் அதை வந்து இடியப்ப மாவாகவும் முறுக்காவும் அந்த மாதிரி லட்டுவாகவும் அந்த மாதிரி வந்து வேல்யூ ஆடட், அதாவது நம்மளோட பொருளை வந்து உற்பத்தி அதிகப்படுத்தி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, கருப்பு கவுனி முறுக்கு, ராகி லட்டு, சத்து மாவுல வந்து எல்லா தானியத்துலையும் 28 தானியம் போட்டு சத்து மாவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த லட்டு, அதுலேயும் லட்டு செய்யலாம்.
முதல்ல வந்து முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம குழுவா பண்றது எந்த விஷயமே நல்லா இருக்கும். இப்ப வந்து மகளிர் குழுலாம் நிறைய லோன்ஸ் பண்றாங்க, நிறைய பண்ணி கொடுக்குறாங்க, நிறைய உதவி பண்றாங்க. அதை வந்து நம்மளோட மக்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிறது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அதை பயன்படுத்திக்கிட்டு நல்லாவே வந்து நம்மளோட கை காசை போட்டு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இந்த சூழ்நிலையில இல்லை. மகளிருக்குன்னு நிறைய குழுக்கள் இது பண்ணி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்கள்ட்ட இருந்து ஆலோசனை கேட்டு நிறைய பண்ணலாம். இதுல வந்து முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபர்ஸ்ட் முதலீடு இருந்தது இந்த இடம், நிலம் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. நான் பணமாவோ எதுவோ யோசிக்கல, என்னோட சொந்த முயற்சி, எங்களோட குடும்பத்தோட முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலாம். எல்லாருக்கும் அது இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து முதலீடு அப்படிங்கிற ஒரு இதுவே இருக்காது. அதாவது என்ன மாதிரி வந்து எல்லா பெண்களும் வந்து கண்டிப்பா சாதிக்கலாம். அதுக்கு யாரு ஹெல்ப் கேட்டாலும் என்ன பண்ணாலும் அதுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். இதுல வந்து பெரிய thanks சொல்லணும் அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட்க்கும் என் பையனுக்கும் தான் ரொம்ப thanks சொல்லணும். இதுல வந்து என்னோட பையன் கூட கொஞ்சம் ஒரு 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 சைடு பேக், அவன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல படிக்கிறதுனால அம்மா காய்கறி எடுத்துட்டு போகுதே, அம்மா படிச்ச படிப்புக்கு வந்து வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவனுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் என்னைக்கு ஒரு மேடை ஏறி ஒரு அவார்டு அந்த மாதிரி போனனோ அன்னைக்கே வந்து அவனோட இதை வந்து மாத்திக்கிட்டான். இதுல ரெண்டு பேருமே ஃபுல் சப்போர்ட் தான். இதுல முக்கியமான சப்போர்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட். வீட்டுல வந்து ஒருத்தர் வந்து குடும்பத்துல வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணா எந்த ஒரு பெண்ணாலையும் வந்து முன்னேற முடியும், எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு நானே சாட்சி தான். நான் போன வருஷம் வந்து 2023ல முதல் முதல் என்னோட மேடையை வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணி எனக்கான ஒரு அங்கீகாரம் ஒரு மேடை அப்படின்னு சொன்னா அறம் அறக்கட்டளையில அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தொழில் முனைவோர் அவார்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் பாக்கியராஜ் சார் கையில வாங்கினேன். அதுல வந்து அன்னைக்கு அந்த மேடை ஏறக்குள்ள எனக்கு என்னெல்லாம் ஒரு ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு. ஃபர்ஸ்ட் மேடை இருக்கும் இவ்வளோ ஒரு சிட்டில ஒரு ஒரு நல்ல ஒரு நடிகர்கிட்ட போய் நான் ஒரு அவார்டு கிட்ட இருந்து வாங்கக்குள்ள அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது வந்து என்னோட பேட்டி தினகரன் விவசாயி புக்கு வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வரும். இந்த பேட்டி வந்து ஜனவரி 23ஆம் தேதி என்னை தேடி வந்து என்னை பேட்டி எடுத்தாங்க. அதுல வந்து அந்த பேப்பர்ல வந்தது எனக்கு அது வந்து மறக்க முடியாத தருணம். ஆனா என்னால அன்னைக்கு அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியல. அன்னைக்கு எனக்கு வந்த போன்ஸ் காலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேரு எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு அந்த ஃபோன் வந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து எனக்கு வாழ்த்து சொல்றதுக்கு ஃபோன் தான் அதிகமா வந்துச்சு. தெரியாத மக்கள், அறியாத இது எனக்கு வாழ்த்து சொல்றதுக்கு கால் பண்ணப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பேப்பர் பேட்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிரெஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு எனக்கு சிங்கப்பெண் அவார்டு கொடுத்தாங்க. அது வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி, அவர் பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர் தான் வந்து இந்த அவார்டு இது பண்ணாரு. அதுல வந்து பாண்டிச்சேரி தமிழ்நாடு மொத்தம் 110 பெண்களுக்கு கொடுத்தாங்க. அதுல நான் ஒருத்தரா இருந்தது. அது விவசாயத்துறையில நான் ஒருத்தர் தான் வாங்கினேன் அந்த அவார்டு. அதுல எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்தது இங்க பாரம்பரிய நெல் திருவிழா, நெல் ஜெயராமன் இது நடந்துச்சு. அதுல வந்து எனக்கு வந்து இயற்கை உழத்தி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த உழத்திக்கு அப்படிங்கிற அர்த்தம் கூட தெரியல. என்னோட ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, இதே ஆணா இருந்தா உழவன், பெண்ணா இருந்தா உழத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்டு கொடுத்து என்னை கௌரவிச்சாங்க. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. அதாவது கண்டிப்பா எல்லாருமே வந்து தன்னோட காலில் வந்து எல்லாருமே நிக்கணும். அதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து பெண் வந்து தொழில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட இதுவே வந்து. அடுத்த கட்டமா இதை வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த இயற்கை உணவை வந்து முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவேர்னஸ் நல்லா ஸ்கூல்ல வந்து கொடுக்கணும். அந்த குழந்தைங்கள்ட்ட இருந்து தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். இயற்கையை கண்டிப்பா இயற்கையை தேர்ந்தெடுங்க. அதாவது நம்மளும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்கணும். அதுதான் இயற்கையோட இது. நம்ம தலைமுறைக்கும் அதை கொண்டுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு. கண்டிப்பா இயற்கையே எல்லாருமே நாடுங்க அப்படிங்கிறது தான்.